சர்ச்சையில் முடிந்த இரண்டாவது டெஸ்ட் வெறும் 2.25 நாளில் வெளியான அதிர்ச்சி ரிசல்ட். அதாவது இந்தியா மற்றும் ஆஸ்திரேலியா அணிகள் விளையாடி வரும் பார்டர் கவாஸ்கர் டிராபி டெஸ்ட் தொடரின் இரண்டாவது டெஸ்ட் போட்டி கடந்த 3 நாட்களாக நடைபெற்று வந்தது. கடந்த 3 நாட்கள் என்று சொல்வதை விட நேற்றைய முன்தினம், நேற்று, அதனைத் தொடர்ந்து இன்று போட்டி தொடங்கி வெறும் 1.5 மணி நேரம் அவ்வளவுதான். கிட்டத்தட்ட இந்த போட்டி மொத்தமாக 2 நாள் தான் நடந்தது என்று சொன்னாலும் சரியாகத்தான் இருக்கும். ஆக அப்படியாக நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸை ஜெயிச்சு முதலில் பேட்டிங் செய்த இந்திய அணி முதல் இன்னிங்ஸில் 180 ரன்களுக்கு ஆல் அவுட் ஆனது. அதனைத் தொடர்ந்து முதல் இன்னிங்ஸில் பேட்டிங் செய்ய களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணியோ முதல் இன்னிங்ஸில் 337 ரன்கள் வரை குவித்திருந்தது. அதனைத் தொடர்ந்து 157 ரன்கள் பின்தங்கிய நிலையில் இரண்டாவது இன்னிங்ஸை தொடங்கியது இந்திய அணி. மேலும் இரண்டாவது இன்னிங்ஸில் இந்திய அணி சிறப்பாக பேட்டிங் செய்து பிச்சின் தன்மையை தங்களுக்கு சாதகமாக மாற்றிக்கொண்டு சிறப்பாக செயல்படும் என்று இந்திய ரசிகர்கள் எதிர்பார்த்தனர். ஆனால் இரண்டாவது இன்னிங்ஸிலும் இந்திய அணி வெறும் 175 ரன்கள் மட்டுமே எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதனால் இரண்டாவது இன்னிங்ஸில் வெறும் 18 ரன்கள் எடுத்தாலே வெற்றி என்ற எளிதான இலக்கோடு களமிறங்கியது ஆஸ்திரேலிய அணி. அப்படி களமிறங்கிய ஆஸ்திரேலிய அணி இரண்டாவது இன்னிங்ஸில் எளிதாக சேசிங் செய்து வெற்றியும் பெற்றது. மேலும் இந்த வெற்றி என்பது இந்திய ரசிகர்களுக்கு அதிர்ச்சியாக ஒன்றும் இருக்காது. அதற்கு காரணம் இந்த போட்டி பகலிரவு ஆட்டமாக நடைபெற்றது. அதாவது பகலிரவு டெஸ்ட் போட்டியாக நடைபெற்றது. இதனால் பிங்க் நிற பந்து தான் இந்த போட்டியில் பயன்படுத்தப்பட்டது. வழக்கமாக பிங்க் நிற பந்துகளில் விளையாடும் போது சொந்த நாட்டு அணிதான் எப்போதுமே வெற்றி பெறும். இதை நாம் இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே கூறியிருந்தோம். அது மட்டுமில்லாமல் பிங்க் நிற பந்துகளில் ஆஸ்திரேலிய அணி நிறைய போட்டிகளில் விளையாடுகிறது. ஆகையால் அந்த அனுபவம் என்பது ஆஸ்திரேலிய அணிக்கு கூடுதலாக கை கொடுக்கும். ஆகவே இந்த இரண்டு விஷயங்கள் என்பது இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணியின் வெற்றியை ஏற்கனவே உறுதி செய்துவிட்டது என்பதை இந்த போட்டி தொடங்குவதற்கு முன்பே நாம் வெளியிட்ட இந்த வீடியோ ஒன்றில் கூறியிருந்தோம். ஆக அந்த ஒரு காரணத்தால் இந்திய அணியின் இந்த தோல்வி என்பது இந்திய ரசிகர்களுக்கு பெரிய ஏமாற்றமாக இருந்திருக்காது. ஆனால் மற்றொரு விஷயம் இந்திய ரசிகர்களுக்கு ஏமாற்றமாக இருந்திருக்கும். அது என்னன்னா, இந்த போட்டியில் நடுவர்களின் முடிவு என்பது முழுக்க முழுக்க ஆஸ்திரேலிய அணிக்கே சாதகமாகவே இருந்து வந்தது. கிட்டத்தட்ட 6 சம்பவங்களில் இந்த போட்டியில் ஆஸ்திரேலிய அணிக்கு நடுவர்கள் சாதகமாகவே முடிவுகளை வழங்கியிருந்தனர். அதிலும் குறிப்பாக முதல் இன்னிங்ஸில் இந்திய அணி பந்து வீசும்போது மிட்சல் மார்ஷ் என்பவர் அஸ்வின் வீசிய ஓவரில் LBW முறையில் அவுட்டாகியிருப்பார். அதாவது சரியாக 58வது ஓவரில். அதற்கு நடுவர்கள் அவுட் கொடுக்க மறுத்திருப்பார்கள். பின்னர் இந்திய அணி DRSஐ பயன்படுத்தி இருக்கும். ஆனாலும் கூட DRSிலும் அது கிளீன் LBW out என்று தெரிந்த பிறகும் கூட நடுவர்கள் அவுட் கொடுக்க மறுத்திருப்பார்கள். ஆக இப்படியான 6 விஷயங்கள் தான் இந்திய அணியின் இந்த தோல்விக்கு மேலும் ஒரு முக்கிய காரணமாக அமைந்துவிட்டது. சரி, நீங்க சொல்லுங்க, இந்த போட்டியில் இந்திய அணியின் பெர்ஃபார்மன்ஸ் எப்படி இருந்தது என்பதை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட்ல தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.